தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, பாலியல் வன்கொடுமை சர்வசாதாரணம் நடக்கின்றது. இன்றைக்கு காவல்துறை மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். அதுக்கு மாறாக பாலியல் வன்கொடுமை ஈடுபடுவது மிக மிக கொடூரமான செயல். பாலியல் வன்கொடுமையை தடுத்து நிறுத்துவதற்கு திராணியற்ற அரசாங்கம் திமுக அரசாங்கம் என்பது இதிலிருந்து தெரிகிறது. ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சிறுமிகள் இன்றைக்கு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கின்ற சொன்னால் இந்த அரசாங்கம் எப்படி செயல்படுகின்றது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு திறமையற்ற முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே சிறுமிகளுக்கும் பெண்களுக்கும் அநீதி இழைக்கப்படுகின்றது. ஒரு அரசியல்வாதி முறையா அரசியல் சம்பந்தப்பட்ட பேசினா பரவாயில்ல, அதை விட்டுட்டு சம்மந்தம் இல்லாத பேசுறதெல்லாம் சிறுபிள்ளைத்தனம். திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் சரி, உதயநிதி ஸ்டாலின் சொல்றாங்க, எங்க ஆட்சி மீது ஏதாவது குறை சொல்ல முடிஞ்சுதா? சொல்லவே முடியாது. பாரதிய ஜனதாவோட எடப்பாடி பழனிசாமி கூட்டு வைத்து விட்டார், பாரதிய ஜனதாவோட அதிமுக அடிமையாகிவிட்டது, பாரதிய ஜனதா அலுவலகம் டெல்லியிலே இருக்கு, இப்படித்தான் சொல்ல. தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டதாகவும் அதன் மூலமாக பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி முதலீட்டு ஈர்க்கப்பட்டதாகவும் இப்படி முழுவதும் நிறைவேற்றப்பட்ட முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை கிடைப்பதாகவும் குறிப்பிட்டுவிட்டு பிறகு எழுபத்தி ஏழு சதவீத புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டது சொல்றாங்க. எழுபத்தி ஏழு சதவீத புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டு சொன்னா சுமார் இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிருக்கணும். எங்க வேலை கிடைச்சது? கோவை மாநகர பகுதியில் விமான நிலையத்துக்கு அருகில ஒரு கல்லூரி மாணவியும் அவருடைய ஆண் நண்பரும் காரில் பேசிக்கொண்டிருந்த பொழுது போதை ஆசாமிகள் மூன்று பேர் அந்த காரில் இருந்த ஆண் நம்பரை தாக்கிவிட்டு கல்லூரி மாணவியை மூன்று பேரும் தூக்கி கொண்டு புதருக்குள் சென்று பாலியல் வன்கொடுமை செய்திருக்கின்றார்கள். இது ஒரு கொடுமையான செயல். இது மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கின்ற இந்த பகுதி, விமான நிலையத்துக்கு அருகில் இருக்கின்ற இந்த பகுதியிலேயே இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்றது மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கின்றது. இந்த நிகழ்விலிருந்து தெரிய வருவது, தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, பாலியல் வன்கொடுமை சர்வசாதாரணம் நடக்கின்றது. குற்றச்செயல் ஈடுபடுகின்றவர்கள் கொஞ்சம் கூட அச்சமில்லாமல், காவல்துறையிடம் பயம் இல்லாமல் இப்படிப்பட்ட தொடர் நிகழ்வுகள் தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அரசாங்கம் இருக்கின்றதா என்ற ஒரு கேள்வி மக்களிடத்தில் எழுப்பி இருக்கிறது. தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது என்பது இந்த நிகழ்வு மூலமாக தெரிய வருகிறது. நேற்றைய தினம் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் ஒரு மாணவனும் மாணவியும் காதலித்து அவர்கள் அந்த பகுதியிலே இருந்து கொண்டிருந்த பொழுது காவலர்கள் அவளை விசாரித்து அந்த மாணவனை அனுப்பி வைத்துவிட்டு அந்த மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கின்றார்கள். இன்றைக்கு காவல்துறை மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். அதுக்கு மாறாக இப்படிப்பட்ட பாலியல் வன்கொடுமை ஈடுபடுவது மிக மிக கொடூரமான செயல். இந்த ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை என்பது தெல்ல தெளிவாக தெரிகின்றது. இதேபோல் திருவண்ணாமலையிலும் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகள் காவல்துறை அலுவலர்கள் காவலர்களால் ஏற்பட்ட சம்பவம் மறைவதற்கு முன்பாகவே இப்படிப்பட்ட சம்பவம் விழுப்புரத்தில் ஏற்பட்டிருக்கின்றது. தமிழகத்தில் காவல்துறை ஒன்று இருக்கின்றதா, அப்படி அது இருந்தாலும் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்றதா என்ற நிலைதான் இன்றைய தினம் இந்த ஆட்சியிலே பார்க்கப்படுகிறது. தூத்துக்குடியிலே சமூகத்துறை அமைச்சர் ஒரு நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று பேசுகின்ற பொழுது ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சிறுமிகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதாக திமுகவினுடைய அமைச்சர், சமூகத்துறை அமைச்சரே தெரிவித்திருக்கின்றார். அதற்கு நூத்தி நாலு கோடி ரூபாய் நிர்வாக நிவாரணம் கொடுத்ததாக அறிவித்திருக்கின்றார். எவ்வளவு ஒரு மோசமான செயல்! பாலியல் வன்கொடுமையை தடுத்து நிறுத்துவதற்கு திராணியற்ற அரசாங்கம் திமுக அரசாங்கம் என்பது இதிலிருந்து தெரிகிறது. ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சிறுமிகள் இன்றைக்கு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கின்ற சொன்னால் இந்த அரசாங்கம் எப்படி செயல்படுகின்றது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு திறமையற்ற முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே அவரிடத்திலே காவல்துறை இருந்தும் சரியான முறையிலே நடவடிக்கை எடுக்காத காரணத்திலே இன்றைக்கு இப்படிப்பட்ட நிகழ்வுகள் தொடர்ந்து சிறுமிகளுக்கும் பெண்களுக்கும் அநீதி இழைக்கப்படுகின்றது. இப்படி கொடுமையான பாலியல் வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த அரசு இருக்கின்ற வரை பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, சிறுமிகளுக்கும் பாதுகாப்பு இல்லை. கடந்த ஐம்பது மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சுமார் ஆறாயிரத்தி நானூறு கொலைகள் நடந்திருக்கின்றன. இது மிக மிக அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு சம்பவம். தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்து விட்டது என்பதற்கு இதுவே ஒரு உதாரணம். இன்றைக்கு குற்றச்செயல் ஈடுபடுகின்றவர்கள் காவல்துறையில் மீது இருக்கின்ற பயம் என்ற உணர்வே இல்லாமல் போய்விட்டது.
அதுக்கு காரணம் தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து இந்த போதை ஆசாமிகளால் தான் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் கொடுமை தினந்தோறும் தமிழகத்தில் நடந்த வண்ணம் இருக்கின்றது. அது தொலைக்காட்சியிலையும் பத்திரிகையிலையும் இந்த செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. முறைகேடாக இருக்கின்ற இந்த வாக்க வாக்காளர்கள் எல்லாம் விடுவிக்கப்பட்டு தகுதியான வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலில் இடம்பெற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் எஸ்ஐஆர் பணி முக்கியம், எஸ்ஐஆர் முக்கியம். அதற்காக ம தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குது. அதை எதுக்குறாங்க திராவிட முன்னேற்ற கழகம். எஸ்ஐஆர் என்றாலே அலறாங்க, என்னன்னே தெரியல. சார் என்று அலறாங்க, இப்ப எஸ்ஐஆர் என்று கேட்டாலும் பதறாங்க. கூட்டணி கட்சி சேர்ந்தவர்கள்லாம் அலறாங்க, என்னன்னே தெரியல. இதுல என்ன தவறு இருக்குது? காலம் போதாதுங்கிறாங்க. ஒரு மாத காலம் கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு பிஎல்ஓ அரசு அலுவலர்களை நியமிக்கிறாங்க. அவள் வீடு வீடாக கொண்டு போய் அந்த படிவத்தை கொடுத்து பிறகு படிவம் பூர்த்தி செய்யப்பட்டு அதை திரும்ப பெற்று சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு ஒப்படைக்கிறாங்க. இதில் எந்த வித ஒரு காலதாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஒவ்வொரு முறையும் தேர்தல் வருது. தேர்தல் வருகின்ற பொழுது அந்த வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு அடையாள ஸ்லிப் கொடுக்குறாங்க. இப்போ அஞ்சு நாளில் கொடுத்துட்றாங்க. ஒரு பாகத்தில் இருக்கின்ற அனைத்து வாக்காளர்களுக்கும் ஐந்தே நாட்களில் அந்த பூத் ஸ்லிப் கொடுக்கப்பட்டு அவர்கள் போய் வாக்களிக்கிறாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு மாதம் கொடுத்துருக்குறாங்க ஒரு பாகத்திற்கு. சுமார் ஆயிரத்தி இருநூறு வாக்குகள் என்று வைத்துக் கொண்டார் கூட சுமார் முந்நூறு வீடு தான் இருக்கும். அதுக்கு மேலே இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அப்படி முந்நூறு வீடு இருக்கின்ற பொழுது ஒரு நாளைக்கு ஐம்பது வீடுனா கூட ஆறு நாள், கூடுதல் ரெண்டு நாள் எடுத்துக்கிட்டா எட்டு நாளில் இந்த படிவத்தை அனைத்து வீடுகளிலும் கொடுத்துடலாம். அப்படி வீட்டில் இல்லாத போது மீண்டும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து மீண்டும் அந்த சம்பந்தப்பட்ட பிஎல்ஓ அவர்கள் எந்தெந்த வீட்டில் கொடுக்கலையோ அந்த வீட்டில் கொண்டு கொடுக்கலாம். அதை வாங்குறதுக்கு போதுமான கால அவகாசம் இருக்குது. ஆனால் திமுகவும் அதே மாதிரி கூட்டணி திமுக கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற கட்சிகளும் எதிர்க்கின்ற நோக்கம் இதுல இறந்தவர் பட்டியலில் இறந்தவரெல்லாம் அந்த வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கக்கூடாது. அதே போல அந்த பாகத்தில் குடி பல ஆண்டுகளாக இல்லாத இருந்து வேற இடத்துக்கு போயிருந்தாலும் அவர்களும் இடம்பெற்றிருந்தா திருட்டோட்டு போடுறது வசதி. தேர்தல் நாள் போது இறந்தவர்களாம் உயிர் பெற்று ஓட்டு போட வந்துடுறாங்க. அது திமுக கை வந்த கலை. அதனாலதான் இவ்வளவு பயம். இதுல என்ன தவறு இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லாத்துக்கும் பிஎல்ஏ டூ போட்டுக்கிறோம், ஒவ்வொரு கட்சிக்கும் பிஎல்ஏ டூ போட்டுக்கிறோம். அவர்கள் பிஎல்ஓ போய் வீடு வீடாக அந்த படிவத்தை கொடுக்கின்ற பொழுது அவர்களோட சென்று அவர்கள் சரியாக அந்த பணியை மேற்கொள்ளார் என்று அவர்கள் கண்காணிக்கலாம். அதுக்கு தேர்தல் ஆணையம் முழு வாய்ப்பு கொடுத்திருக்குது. அப்படி இருக்கின்ற பொழுது வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான செய்தியை மக்களிடத்திலே பதிவு வைக்க என்பதற்காக இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க.
ஏன் இறந்த ஓட்டை நீக்க என்ன தவறு? பல ஆண்டுகளாக குடியில்லாமல் ஒரு வீட்டில் புதுசாக ஒருத்தர் குடி வந்திருக்கிறாரு. ஆனால் ஏற்கனவே குடியிருந்தவர் தான் அந்த வாக்காளர் பட்டியலில் தொடர்ந்து இடம்பெற்று இருக்கிறாரு. ஆ இப்படி இருக்கின்ற பொழுது தேர்தல் நேரத்தில் இந்த வாக்குகளெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் கள்ள ஓட்டு போட்டு ஒவ்வொரு முறை இருந்திருக்குது. ஒரு அரசியல்வாதி முறையா அரசியல் சம்பந்தப்பட்ட பேசினா பரவாயில்ல, அதை விட்டுட்டு சம்மந்தம் இல்லாத பேசுறதெல்லாம் சிறுபிள்ளைத்தனம். நல்லா புரியுதுங்களா?
சார் இது வரைக்கும்
ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி மக்களுடைய பிரச்சனை என்ன இருக்குன்னு தான் பார்க்கணும். அதைத்தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அண்ணா திமுக அதைத்தான் பார்க்குது. இப்போ கூட என்ன, திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் சரி, உதயநிதி ஸ்டாலின் சொல்றாங்க, எங்க ஆட்சி மீது ஏதாவது குறை சொல்ல முடிஞ்சுதா சொல்லுங்க பார்க்கலாம். இது வரைக்கும் பல பேட்டியில கொடுத்துருக்குறாங்க. அண்ணா திமுக ஆட்சியில் என்ன குறைன்னு சொல்றாங்களா? சொல்லவே முடியாது. பாரதிய ஜனதாவோட எடப்பாடி பழனிசாமி கூட்டு வைத்து விட்டார், பாரதிய ஜனதாவோட அண்ணா திமுக அடிமையாகிவிட்டது, பாரதிய ஜனதா அளவுகான் டெல்லியில இருக்கு, இப்படித்தான் சொல்ல முடியும். தெளிவா எங்களுடைய கூட்டணியில முடிவு எடுத்து அறிவிக்கப்பட்டு விட்டது. அண்ணா திமுகவும் பாரதிய ஜனதாவும் கூட்டணி பேச்சுவார்த்தை முடிந்த பிறகு இன்றைக்கு இந்த செய்தியாளர் சந்திப்பில் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் தெளிவுபடுத்தினார், அமித்ஷா அவர்கள் தெளிவுபடுத்தினார். அதுல பாரதிய ஜனதா அண்ணா திமுக கூட்டணி அமைச்சிருக்குது. இந்த கூட்டணிக்கு அண்ணா திமுக தான் தலைமை தாங்கும். தெளிவா நீங்க பேட்டியில போடுங்க, அடிக்கடி மாத்தி மாத்தி போடாதீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் எங்கள் கூட்டணிக்கு தலைமை தாங்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும். எங்களுடைய கூட்டணியுடைய வேட்பு முதல் வேட்பாளர் இபிஎஸ். தெளிவாக உங்க கூட்டத்தில் வந்திருக்குது, எல்லா பத்திரிகையிலும் வந்துவிட்டது. ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி தவறான செய்தி வெளியிட்டிருக்கிறீங்க, இது சரியல்ல. அண்ணா திமுக தான் ஆட்சி அமைக்கிட்டாங்க, அப்புறம் ஏன் ஸ்டாலின் போய் பாரதிய ஜனதாவை குறை சொல்லிட்டு இருக்கானு? இங்க ஆட்சி அமைக்கிறது எங்க கூட்டணியில் அண்ணா திமுக, முதலமைச்சர் வேட்பாளர் அண்ணா திமுக கட்சி சேர்ந்தவர். அப்படிங்கிற எங்களை பத்தி விமர்சனம் செய்ய முடியாது, இருந்தா தானே செய்யறதுக்கு.
சென்ற
அவ்வளவு அவது இந்த ஐந்து நாலரை ஆண்டு காலத்துல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மக்களுடைய பிரச்சனை தீர்க்கல. மக்கள் கொதிச்சு போயிருக்கிறாங்க. விவசாயிகளாகட்டும், வியாபாரிகளாகட்டும், தொழிலாளர்களாகட்டும், அரசு ஊழியர்களாகட்டும், யாருக்காவது நன்மை செஞ்சிருக்கீங்களா? ஒண்ணுமே கிடையாது. அத்தனை மக்களுமே இந்த ஆட்சி அப்புறப்படுத்த வேண்டும், அகற்ற வேண்டும். மக்களோட ஆட்சி தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது, அகற்ற வேண்டும் என்ற கொந்தளிப்போடு தான் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம், நிறைவேற்றப்பட்ட திட்டத்தை ரிப்பன் கட்டி திறந்து வைக்கிறார். உங்க மேம்பாலம் இருக்குது, இது யாருடைய ஆட்சியில் கொண்டு வந்தோம்? நல்லா உங்களுக்கு அத்தனை பேர் இங்க இருக்கிற நண்பர், அத்தனை ஊடக நண்பர் இருக்குது, பத்திரிகை நண்பர் இருக்கீங்க. நான் அடிக்கல் நாட்டும் போது எல்லாமே வந்தீங்க, எல்லாம் படம் பிடிச்சு காட்டினீங்க. ஒரு ஐம்பத்தஞ்சு சதவீத பணி முறை முடிவுபட்டு விட்டது.
ஒரு திட்டத்தை ஆரம்பிக்கின்ற பொழுது முதற்கட்ட பணின்னு இருக்குது. அதில் நிலம் எடுக்கணும், அந்த சாலை அமைக்கின்ற இடத்துல அங்கே இருக்கிற கேபிள் ஒயர்லாம் மாற்றி எடுக்கணும், குடிநீர் குழாய்கள்லாம் மாற்றி அமைக்க வேணும், அங்கே இருக்கின்ற மின் கம்பங்கள்லாம் மாற்றி அமைக்க வேண்டும். முதல் கட்ட பணியே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆயிரும். சில பேர் நீதிமன்றத்துக்கு போனால் இன்னும் பல ஆண்டு ஆயிரும். அப்படி இருந்தும் கூட வேகமாக துரிதமாக இரண்டு ஆண்டுல அந்த பணியை எடுத்துட்டு மூன்று ஆண்டுகள் அந்த பணி நடந்துகிட்டு இருந்தது. ஆட்சிக்கு அந்த ஒரு கிடப்பிலேயே போட்டாங்க. ரெண்டு வருஷம் பணியே செய்யல. உங்களுக்கு அத்தனை ஊடக நம்பர்கள் பத்திரிகை இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியும். இப்போ வேக வேகமா செஞ்சு இவர்கள் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டாங்க. எவ்வளவு பச்சை பொய். இங்க கோவை மாநகரத்தில் பல பாலங்கள் அடிக்கல் நாட்டப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. அதிமுக ஆட்சியில் சில பாலங்கள் பணி முடியாது இருந்தது. ஆட்சி மாற்றம் வந்த பிறகு இவர்கள் அந்த பணி செய்யறாங்க. எங்க ஆட்சியை தொடர்ந்தா நாங்கள் அந்த பணியை விரைவாக நிறைவேற்றி திறந்திருப்போம், பாலத்தை திறந்திருப்போம்.
அதிமுக அனைவரையும்
அது மட்டும் இல்ல, இன்றைய தினம் முதலமைச்சர் அவர்கள் பல திட்டத்தை அறிவிக்கிறார். நிதியே ஒதுக்கல, நிதியே ஒதுக்காம பல திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு வேடிக்கையான அரசு எங்கேயுமே இல்லை தமிழகத்தில் மட்டும், இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது.
அதிமுக வந்து அனைவரும் ஒருங்கிணைக்க பாஜக தான் தன்னை வந்து சொல்லுச்சு அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் சொல்லியிருந்தார்.
சார் அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் முடிஞ்சு போனது சார்.
இல்ல, பாஜக பின்னணியிலிருந்து இயங்குகிறான்.
அது முடிஞ்சு போனது, அதை பத்தி ஏன் பேசுறீங்க? இன்னும் எங்க கட்சியில் அவர் இல்லை, அதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை
சார், செங்கோட்டையன் ஓபிஎஸ் நீக்கியதுக்கான காரணத்தை சொல்லியிருக்கீங்க.
சார் தொழில் சார் தொழில் முதலீடு
செங்கோட்டையன் ஓபிஎஸ் நீக்கியதுக்கான காரணத்தை சொல்லியிருக்கீங்க. சசிகலா கட்சியிலிருந்து நீக்கப்படுவதற்கான காரணம்
சார். இதெல்லாம் முடிஞ்சு போன விஷயத்தை திருப்பி திருப்பி ஏன் சார் கிளறீங்க? உங்களுக்கு விவாத மேடைக்கு வேணும், இன்னைக்கு நைட்டு இரவு அதை பேச வேணும், ஊடகத்தில் விறுவிறுப்பான செய்தி வேணும். இதையெல்லாம் முடிஞ்சு போன விஷயம், அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை.
சார்
அதனால எந்த பயனும் இல்லை
சார் தமிழ்நாட்டுல நிறைய தொழில் முதலீட்டாளர்கள் உள்ள கொண்டு வந்ததை சொல்றாங்க.
ஆனா ரெண்டாயிரத்தி பதினேழுல ஓபிஎஸ் இபிஎஸ் இணைந்த மாதிரி மீண்டும் இணைவார்கள் விரைவில் சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு போன்று மீண்டும் விரைவில் கட்சி ஒன்றிணையும், எல்லாரும் ஒன்றிணைவாங்க அப்படின்னு ஒரு.
சார். அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன். முடிஞ்சு போன விஷயத்தை திருப்பி திருப்பி பேசாதீங்க. உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணுங்கிறதுக்காக இந்த கேள்வி கேட்க வேண்டாம். இதையெல்லாம் முடிந்து போய்விட்டது. அதிமுக மிகச்சிறப்பாக செயல்பட்டு இருக்குது. வேண்டுமென்றே திட்டமிட்டு சில பேர் இந்த அவதூறு பிரச்சாரத்தை பரப்பிட்டு இருக்காங்க. அதுக்கு நீங்க கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்க. தயவு செய்து இந்த கேள்வியெல்லாம் இதோட விட்டுருங்க. அன்பு கூர்ந்து உங்களை கேட்டுக்கிறேன்
சார் தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல தொழில்
சார், திமுக திமுகவுக்கும் தவெகவுக்கு இடையில மட்டும்தான் போட்டி, அதிமுக அதிமுக உள்ளே கொண்டு வரல.
சார். ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சி தலைவரும் அந்த கட்சி வளர்ப்பதற்கு பேசுகின்ற பேச்சு. எதுக்காக கட்சி ஆரம்பிக்கிறாங்க? அதெல்லாம் ஒவ்வொரு கட்சியிலையும் கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கு பேசுவது அது இயல்பு. அது எல்லா கட்சியிலுமே நடக்குது. இந்த கட்சியிலும் மட்டும் இல்லை, எல்லா கட்சியிலும் அப்படித்தான் நினைக்கிறாங்க. ஏன் காங்கிரஸ் இப்போ பேசுறது இல்லையா திமுக கிட்ட? எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணும்னு கேட்குறாங்க, திமுக கொடுக்க மாட்டேங்குது. ஆக அவருடைய கட்சியை வளர்ப்பதற்கு, கட்சியுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காக இப்படிப்பட்ட கருத்துக்களை எல்லா கட்சியுமே முன்னிருந்து தான் செயல்படுத்துது.
சார் தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல நிறைய தொழில் முதலீட்டாளர்கள் மாநாடு நிறைய தொழிலெல்லாம் ஈர்த்ததா சொல்றாங்க. ஆனா இந்த நாலரை வருஷத்துல எத்தனை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி இருக்கு அப்படிங்கிற தகவல் இது வரைக்கும் தமிழக அரசு தரப்புல அறிவிக்கல. எப்படி பாக்குறீங்க சார்?
தாங்க நான் தான் வெள்ளை அறிக்கை கேட்டேன், வெள்ளை பேப்பரை காட்டினார். இதுதான் அவருடைய பதில். வெள்ளைய ஒரு பிரதான எதிர்கட்சி பிரதான எதிர்க்கட்சி உங்களை போல் இருக்கின்ற மக்களுடைய சந்தேகங்கள், இளைஞர்களுடைய சந்தேகங்களை போக்குவதற்கு இன்றைக்கு தமிழகத்தில் நீங்கள் தொழில் முதலீட்டு மாநாட்டு நடத்திருக்கிறீங்க. எவ்வளவு முதலீடு ஈர்க்கப்பட்டது, எவ்வளவு தொழில் வந்திருக்குது, எவ்வளவு நிதி வந்திருக்குது, எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு கேட்டால் வெள்ளை பேப்பர் நேற்றாரு. என்ன பதில் சொல்ல முடியும்? அரசாங்கத்துக்கிட்ட தான் எல்லா புள்ளி விவரம் இருக்குது, எங்ககிட்ட கிடையாது. அதை மட்டும் இல்லை, இன்றைக்கு இந்த ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மன் நாட்டுக்கு போகும்போது நம்முடைய தொலைக்காட்சி நண்பர்களை சந்தித்து பேட்டி கொடுத்தார். அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்றது வந்து அவர் பேட்டி கொடுக்கின்ற வரை தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டதாகவும், அதன் மூலமாக பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி முதலீட்டு ஈர்க்கப்பட்டதாகவும், இப்படி முழுவதும் நிறைவேற்றப்பட்ட முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை கிடைப்பதாகவும் குறிப்பிட்டுவிட்டு பிறகு எழுபத்தி ஏழு சதவீத புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டது சொல்றாங்க. எழுபத்தி ஏழு சதவீத புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டு சொன்னா சுமார் இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிருக்கணும். எங்க வேலை கிடைச்சது? கோயம்புத்தூர்ல எத்தனை லட்சம் எத்தனை லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சது? அத்தனையும் பொய். ஏன்னா வெள்ளை பேப்பரை காட்டினார்ல, அதுதான் உண்மை.